வருவோம்டா.
நீ ஐயப்பன் கோயிலுக்கு எப்ப பொம்பளை வரேன்னு சொன்னீங்களோ அப்ப பம்பு ஒரு பம்பு புடிங்கிட்டு புடிச்சிரு.
ஆ பம்ப புடிங்கி போட்டா ஏன் எதுக்கு
பின்னா நீ எப்ப பொம்பளை ஐயப்பன் கோயிலுக்கு வரேன்னு சொன்னியோ அதுல இருந்து தண்ணி அடிச்சு கன்னிமூல கணபதி கோயில் வரைக்கும் புடிச்சு பம்பு ஏத்தல.
கொடி? ஆ ஆ அது அப்படி கிடையாது.
எப்படி
ஒரு ஒரு வருஷமா அந்த காலத்துல மழை வந்தது கிடையாது.
மழையை கிடக்கு
இந்த பெண்கள் என்னைக்கு அந்த கோயிலுக்கு நாங்க நாங்க வரோம்னு சொன்னோமோ, நாங்க வந்தோமோ, அந்த அந்த தினத்துல பாருங்க மழை சோன்னு ஒரு ஏன் மழை.
வரேன்னு சொன்னமா? ஆ ஆ ஓ, உங்க பக்தி அதிகமாகி போச்சு.
ஆ அம்மா தண்ணி வந்து போச்சு பம்பையில.
ஏம்மா இப்ப நீ அமைதி ஐயப்பன் கோயிலுக்கு வருவ.
ஆ வருடா
ஏன்னா ஏன்னா மணியண்ணா இங்க வாடா.
ஓ ஏனா ஓ ஆ ஆமா.
ஐயப்பன் கோயிலுக்கு போகணும்னா விதிமுறைன்னு ஒண்ணு இருக்குது. அது எப்படின்னு விளக்கம் சொல்லணும்.
எத்தனை நாள் வருது?
எத்தனை நாள் விரதம் இருக்கணும்?
நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் பச்சையில் போடணும்.
முத முத என்ன பண்ணணும்? அதாவது நாற்பத்தி ஏழு நாள் ஒரு மண்டலம்
ஆமா,
மாலை போடணும்டா ஃபர்ஸ்ட்.
மாலை போடணும். ஃபர்ஸ்ட்
ஆ
மாலை போடணும்.
மாலை மாலை போட்ட உடனே ஒரு நாள் தவறாத பூஜை செய்யணும்.
போட்டு ஆ ஆமா, நாற்பத்தெட்டு நாள்
எத்தனை நாள் பூஜை செய்யணும்? பூஜை செய்யறதுக்கு என்ன விதிமுறை?
சட்டையெல்லாம் கழட்டணும்.
ஃபர்ஸ்ட் வந்து திணூறு இடணும்.
ஆமா, எட்டுக்கு ஆ
திணூரா நான் இட்டுக்கிட்டேன். நான் நீடு நீடு
ஆ நாங்கள் நெத்தில வைக்க மாட்டோம், நாங்கள் நெஞ்சு கோயில் தான் வைப்போம்.
நீ நெஞ்சு கோயில் வையா
யார் யாரு
மாலை கைட்டு இப்படி பேசுவான் அப்புறம். சரி இப்ப நீ வந்து உட்காந்துக்கிட்டியா?
ஆ ஆ
சரி இப்ப பஜன்ல உட்காரணும். பஜன்ல உட்காரு. உட்காரு பஜன்ல உட்காரு.
சரி
பஜன் பஜன்ல உட்காரணும்னா முத முத சட்டை கட்டணும்.
ஏன் நானும் உக்காரணுமா? ஆ
கைட்டு கைட்டு தேவையா என்னதே?
ஆ ஆ பொம்பளை கைட்டு கூடாது, பொம்பளை கைட்டு கூடாது.
அப்புறம் ஒண்ணு நோயிட கூடாது, பொம்பளை கைட்ட கூடாது.
ஆ
அப்புறம் எதுக்கு ஐப்பு கோயில் வர போனா போகுது. தனியா மூணு பையன் சொல்லுவாங்க.
குருசாமி
மன்னிச்சுக்கிட்டான்.
ஆ
முதல் தப்பு
குருசாமி மன்னிக்கல,
ஆ ஆ
மன்னிச்சுக்கிட்டான். பூசையில உட்காரு.
குருசாமி மன்னிக்கல,
ஏன் நானும் உக்காரணுமா?
இல்ல ஒன்னு எவனாச்சும் போவான் உட்காரு உட்காரு.
நாங்களாம் மண்ணில் உட்கார மாட்டோம்.
என்னடா பண்ணுவேன்? ஏன் சரி எனக்கு தான் கிடைச்சா
குருசாமி. ஏய்
ஐப்போ சாமி பாய் போட்டு உட்காருவாங்க.
இது துண்டு.
சரி பாய் போட்டு உட்காரலாமா?
ஆ துண்டு.
பாய் போட்டு உட்காரலாமா? சரி அதை மன்னிச்சுக்கிறேன். உட்காந்துக்கிட்டோம். ஐப்பன் கோயிலுக்கு பஜனில் உட்காந்தாச்சு.
ஆ உக்காந்தாச்சு.
அதாவது ஒரு சரணம் சொன்னா ஒரு நாள் பூசை போன மாதிரி ஒரு நாள் முடிஞ்சு போச்சு.
ஆ ஒரு ஒரு நாள் முடிஞ்சு போச்சு. ஆ ஆ
கணக்கா போட்டுக்க. உன் சாமியே, உன் கன்னிமலை கணபதியே, அச்சன்கோவில் அரசே, அரியங்காட்டு பிரியனே, வில்லாளி வீரனே, வீரமணி கண்டனே, பந்தள ராஜாவே, சரம் எத்தனை?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு ஆ
ஏழு. உன் சாமியே, அதுவாட்டி பதிமூணு வந்துடுச்சா?
பதிமூணு
பந்தள ராஜனே,
பதினேழு
பம்பா விளக்கே, சரங்கொத்தி பிரியாணி.
இருபத்தஞ்சு அஞ்சு முடிஞ்சு போச்சு.
இருபத்தி இருபத்தி அஞ்சு முடிஞ்சு போச்சு.
ஆமாம்.
ஒரு நாளைக்கு எத்தி இருபத்தி அஞ்சு நாள் முடிஞ்சு போனா
இருபத்தஞ்சு நாள் முடிஞ்சு போச்சு.
ஆ ஆ ஆ நான் உட்காருங்க.
ஒரு பொம்பளை ஒரு பூசை அறையில உட்கார முடியுமா? உட்காரு உட்காரு உட்காரு. இல்ல ஒரு பொம்பளை பிறந்து விட்டால் எப்படி இருபத்தஞ்சு நாளைக்கு மேல பூஜை அறையில உட்கார முடியுமா?
ஆ ஆ யா யா
அதான் வீட்டு தூரம் புடிங்கிட்டு அடிக்கும்ல.
மூத்து போற புடிங்க அடிக்குமா?
அப்புறம் என்ன சொல்லுவாங்க? ஏண்டி ஐயப்பன் கோயிலுக்கு போகணும்னா வெளியே போய் வந்தா கூட.
ஆ ஆ.